தென்னிந்திய பத்திரிகையாளர் மன்றத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சி மற்றும் தென்னிந்திய பத்திரிகையாளர் செய்தி மாத இதழின் வெளியீட்டு விழா குறித்தான ஆலோசனைக் கூட்டம் சென்னை அடையாறிலுள்ள மாநில தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. தென்னிந்திய பத்திரிகையாளர் மன்றத்தின் மாநில பொதுச் செயலாளர் நடராஜன் தலைமையில் மாநில தலைவர் நாகராஜன் முன்னிலை வகித்த இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மன்றத்தின் செயல்பாடுகள், பத்திரிகையாளர் நலன்களின் பாதுகாப்பு, அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் அரசு அங்கீகார அட்டை மற்றும் தென்னிந்திய பத்திரிகையாளர் செய்தி மாத இதழ் வெளியீட்டு விழா உள்ளிட்ட மன்றத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை மற்றும் வளர்ச்சிகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. மாநில இணைச் செயலாளர் டாக்டர் ராஜா ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில துணைத் தலைவர்கள் சுபாஷ், ஜமால் மற்றும் வினோத்குமார், மாநில துணை பொதுச் செயலாளர் சுவன், ஸ்ரீராம் மற்றும் தென்னிந்திய பத்திரிகையாளர் மன்றத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.